வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் அருமையான ஆரோக்கியமான பஞ்சமுட்டி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்கள் வரைக்கும் இந்த கஞ்சி வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு சோர்வாக இருக்குது, உடம்புல தெம்பு இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. ஸோ வாங்க இந்த அருமையான பஞ்சமுட்டி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பஞ்சமுட்டி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கஞ்சி, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ நம்ம தெம்பு இல்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போய் குளுக்கோஸ் போட்டுட்டு வந்தால் நல்லா எவ்வளோ தெம்பு கிடைக்குமோ அதுக்கு பதிலாக இந்த கஞ்சி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தெம்பு கிடைக்கும். 6 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு முதியவர்கள் வரைக்கும் இந்த கஞ்சி வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. அதை வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அது என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன் நான். இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் வச்சுருக்க பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா எலும்பு ஸ்ட்ராங் ஆகணும், அதனால் வந்து நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு பச்சரிசிக்கு பதிலாக காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன். இந்த காட்டு யானம் அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா இதை வந்து சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்டுக்கலாம். பச்சரிசி வந்து சுகர் பேஷண்ட் வந்து எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அதுக்கு பதிலாக காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் பச்சரிசி சேர்த்துக்கலாம். இது வந்து ஏதாவது ஒரு அளவு வந்து இது அஞ்சுமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த கப்பில் கால் கப்பு அளவுக்கு எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா உளுந்து, இந்த உளுந்துக்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து கிடச்சிச்சின்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி துவரம் பருப்பு அதே அளவு, பச்சை பயிறு பாசி பயிறுன்னு சொல்லுவாங்களா அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு. ஸோ இதுதான் இதுக்கு தேவையானது. ஸோ 5 வகையான பொருட்கள் வச்சு பண்ணுறது தான் பஞ்சமுட்டி கஞ்சி. இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். வறுத்துட்டு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு கொதிக்க வச்சு நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதான். சின்ன பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா இந்த இது அரைச்ச பொடியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் துணியில் கட்டி பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிரும். அதுக்கப்புறமா லைட்டாக உப்பு போட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் இப்போ வந்து காட்டு யானம் அரிசியை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடு ஏறி வறுக்கணும்னு அவசியம் இல்லை, கை பொறுக்கிற அளவு சூடு ஏறுனா போதும். இப்போ காட்டு யானம் அரிசி நல்லா வறுபட்டுருச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நான் வந்து இன்றைக்கி கழுவலை, ஒரு துணியில் வந்து எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்படி உங்களுக்கு கழுவுனா தான் நல்லா சுத்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் தனித்தனியாக நல்லா 2-3 தடவை கழுவிட்டு நல்லா காய விட்டுருங்க. அதாவது ஈரம் போகிற அளவுக்கு நல்லா உலர்த்திட்டு வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஸோ எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கணும். ஒரு 50 கிராம் எடுத்திங்கன்னா எல்லாமே 50-50 கிராம் அளவு எடுத்துக்கோங்க.
இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பச்சை பயிர் நல்லா வறுபட்டு வாசனை வருது. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ துவரம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இது ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் ரவை பதத்துக்கு நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கையில் நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இப்போ வறுத்து வச்சுருந்த இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பொடியை எடுத்திருந்த இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களோட விருப்பம்தான். பக்கத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா சுடு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம கரைச்சிட்டு தான் கேஸ் ஆன் பண்ணணும். ஏன்னா உளுந்து பச்சை பயிரெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால டக்குன்னு கெட்டியாயிரும். அதனால் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். அந்த உளுந்தோட வாசனம் பச்சை பயிரோட வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கலந்தாச்சு, கட்டி இல்லை. இப்போ கேஸ் ஆன் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பவுடராக நம்ம அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். பக்கத்தில் சுடுதண்ணியும் காய வச்சு வச்சுக்கிறேன். ஒரு வேளை ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி நம்ம சூடாக ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டி ஆயிரும். இப்போ வந்து உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும், இது வந்து கெட்டியாக தான் இருக்குது. ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக வரும். அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு கஞ்சி வந்து எந்த அளவுக்கு குடிக்கிற பதத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய மெத்தடு. இதில் வந்து உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சீரகம் போட்டுக்கலாம், அப்புறம் பூண்டு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குறதுக்கும் அதுக்காக சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா அப்படியே பளபளன்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும்போது நல்லா மாவெல்லாம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே நம்ம வறுத்துட்டோம். அவ்வளோதான், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அமர்த்திடலாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்து குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு எந்த சுவை பிடிக்குமோ நீங்கள் அது கலந்து குடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது வந்து குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது.
இப்போ இதை பவுலில் ஊற்றிடலாம். ஸோ அருமையான பஞ்சமுட்டி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. உடம்புல தெம்பு இல்லாதவங்க இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. இதில் வந்து 4 பங்கு புரோட்டீன், 1 பங்கு அதாவது மாவுச்சத்து சேர்த்துருக்கோம். சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இது மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கை கால் எல்லாமே நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். 6 மாதத்துலேருந்து இந்த கஞ்சி வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். புரோட்டீன் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த கஞ்சி குடிச்சிங்கன்னா, அதாவது முடியாதவங்க, காய்ச்சலாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப முடியலை அப்படின்னா நம்ம ஆஸ்பத்திரியில் போய் குளுக்கோஸ் போடுவோம்ல தெம்புக்கு, அந்த தெம்பு வந்து இந்த கஞ்சி சாப்பிட்றது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றினா எந்த அளவுக்கு தெம்பு கிடைக்குமோ அந்த தெம்பு வந்து இந்த கஞ்சியில் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அருமையான ஆரோக்கியமான பஞ்சமுட்டி கஞ்சி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.